வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க.
அப்படிங்களா? சரிங்க சார்.
நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டால், திண்டுக்கல் மாவட்டம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
அப்படிங்களா? ஏன்னா வெப்சைட் லிங்க் கொடுத்தாங்க. என்ன சார் சொல்லுங்க.
இப்போ குறிப்பாக சொல்ல போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கம்யூனிட்டியுமே இல்லைங்க.
சரிங்க சரிங்க. அந்த சார் தான் ஐயப்பன் சார் தான் கேட்க சொன்னாருங்க.
இப்போ நம்ம கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க.
ஏன்னா இப்போ அப்டேட் ஆயிருக்கு, எப்படிம்மா அதை அவங்க ஆன்லைனில் பார்த்துக்கிறாங்களா என்ன ஏதுன்னு கேளுங்கம்மா அப்படின்னாருங்க.
கோயம்புத்தூர்லேருந்தெல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி திருப்பூருங்க, அதே மாதிரி கோபிங்க, அதே மாதிரி சத்தியமங்கலம், அதே மாதிரி பொள்ளாச்சிங்க, பல்லடம், அவிநாசி, அதே மாதிரி குடிமங்கலம், அதே மாதிரி பல்லடம், இந்த இந்த சைடு இருக்கிற ஜாதகம் பூரா வந்துடுங்க.
சரிங்க சரிங்க. சரிங்க. நான் அப்போ ஐயப்பன் சாருடைய அப்பாட்டே பேசுகிறேன்.
அதே மாதிரி கரூருங்க, நாமக்கல், சேலம், வேலாயுதம்பாளையம், இந்த சைடு இருந்தெல்லாம் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
அப்படிங்களா சார்? ஓகேங்க. நான் சார் ஐயப்பன் சார் ஃபோன் பேசிட்டு இருக்காங்கங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பாக கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறனாலைங்க எனக்கு எல்லா பேருமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாம் அனுப்பிச்சி விட்டுறாங்க.
ஆ
அந்த ஆண்டவன் அருளால் இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லைங்க நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சுபிட்சமாக இருக்காங்க.
சரிங்க சார், சரிங்க.
அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த இறைவன் அருளாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க.
அப்படிங்களா? இந்த நான் சார்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்கிறாங்கங்க. இல்லைன்னா அண்ணனவே கூப்பிட்றேன் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சேன்னு யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க.
ஆ சரிங்க. அப்படிங்களா? சரி சரி சரிங்க.
அதையும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, தமிழ்நாடு முழுவதும் இதே மாதிரி தான் யூடியூப்லாம் பேசுகிறாங்க அப்படி நேற்று ஒருத்தர் என்கிட்ட பேசினாருங்க.
ஓகே சார், நான் அதை ஆர்டர் பண்ணாங்க
நிறைய பேர் பேசுகிறாங்க தம்பி, இதே மாதிரி ஏ நம்மளது எப்படி என்ன வந்து கேட்டாங்க.
எங்க தாத்தாக்கு வந்து ஜாதகமாமா.
அந்த மாதிரி இருக்கிறத தான் சொல்கிறேனுங்க.
தாத்தாலாம் ஐயப்பன் போறாரு.
நீங்கள் கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கனாலே கண்டிப்பாக வந்து என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துருமுங்க.
அவர் இப்ப இந்த இந்த இவர் வந்து இப்ப இருக்கிறாமா, இந்த மாப்பிள்ளை இப்ப இருக்கிற அப்பா அம்மா ஃப்ரெண்டாமா இருந்துட்டு தாத்தாட்ட டீலிங் பண்ணி பேசிட்டு இருக்காரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஃபீஸ்லேயே நாலஞ்சு பொண்ணு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, பசங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாமே அதை தனித்தனியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாரியப்பன் சார்ட்ட எதா இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க த கரூர்ல தான் இருக்கோம், பக்கத்து கரூர்ல தான் இருக்கிறோம், அவரும் வேலூர் தான் சொல்றாரு.
அதே மாதிரி எல்லா பொண்ணு வீட்டுக்கு நேராக ஜாதகம் போயிடுங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்கு ஜாதகம் போயிடுதுங்க. அவங்களும் பார்த்துட்டு நீங்களும் பார்த்துட்டு நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம்.
இல்லைன்னா ஐயப்பன் சார் கூப்பிடுறேன்.
நீங்கள் ஆஃபீஸு தான் வர வேண்டியது அவசியமே இல்லைங்க.
நூத்தி ரூபா இவ்வளோ சவுண்ட் இருக்கு.
நீங்கள் வீட்டில் இருந்த வேணிக்கே செல்லுலேயும் பார்த்துக்கலாமுங்க, லேப்டாப்லேயும் பார்த்துக்கலாங்க, சிஸ்டத்துலேயும் பார்த்துக்கலாம், எல்லா இதுலேயுமே நீங்கள் கம்ப்யூட்டரில் எல்லாத்துலேயுமே பார்த்துக்கலாமுங்க.
கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இவ்வளோ வயசுக்கு அவருக்கு நான் கேட்டேன்.
நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இந்த நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டால் பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் இங்கே கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு லிங்க்கு, ஐடி நம்பர், பாஸ்வேர்டு எல்லாமே நான் அனுப்பிச்சி விட்ருவனுங்க.
அவருக்கு எத்தனை வயசு ஆச்சுன்னு?
பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்டோன்னா நீங்கள் செல்லில் செல்லுலேயே நீங்கள் பார்த்துக்கலாமுங்க.
அதுப்பா
இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு எப்படியா இருந்தாலும் கிட்டத்தட்ட கல்யாணம் முடியாமல் எத்தனையோ பொண்ணுங்களும் இருக்காங்க, பையனுங்களும் இருக்காங்க.
அண்ணன் எனக்கு தான் மாமா ஃப்ரெண்டா பேசிட்டு அப்ப என்ன பண்ண, அப்பா அது
அவங்களுக்கு பெற்றவங்க சொல்லி இப்போ குறை இல்லைங்க. நம்ம இறைவனை சொல்லி குற்றம் இல்லைங்க. என்ன வரம் வாங்கி வந்திருக்கோம் அதானுங்க முடியுங்க. ஒவ்வொரு பையனுக்கு முப்பத்தேழு வயசு முப்பத்தாறு வயசெல்லாம் இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப க என்ன சொல்கிறதுங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி ம நம்ம கல்யாணம் கூட மாட்டேங்குது, பொண்ணு அமைய மாட்டேங்குங்கிறாங்க.
வயசு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல.
அதே மாதிரி பொண்ணு வீட்டு சைடுமே வயசு கூட போயிட்டுருக்கு.
இது ஆன்லைன்
இந்த மாதிரி நம்ம நினச்ச மாதிரி ஜாதகம் ஒன்றும் அமைய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற முதல் கொண்டு நம்ம ஜாதகம் இருக்குதுங்க. ஒரு கல்யாணம் என்பது வந்துங்க இறைவனால் நிச்சயிக்கப்படுவதாங்க ஒரு கல்யாணம். அந்த கல்யாணம் வந்து நம்ம மேட்ரிமோனினால தான் முடியும். இறைவன் கண்டிப்பாக எழுதியிருந்தேன்னா கண்டிப்பாக எங்கள் மேட்ரிமோனினால தான் முடியுங்க. அதனால் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாத்துக்குமே எல்லாம் அனுப்பிச்சி விடுங்க.
எல்லாத்துக்கும் நம்ம கொங்கு வேளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் மற்ற உறவினருக்கு எல்லாருக்குமே இந்த ஜாதகம் இதை பார்த்துட்டாங்கன்னா எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த முருகனை வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலே நமக்கு கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும் பார்க்கறனாலங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்க எல்லாமே பார்க்குறாங்க. இப்போ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, பசங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம்லாம் வந்துருக்குங்க. வெளியே மா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் நம்மகிட்ட இருக்குதுங்க. வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் இருக்குதுங்க. அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் பிள்ளை பசங்க ஜாதகம் நிறையா இருக்குதுங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் எதிர்பார்க்குறோ அந்த மாதிரி கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே நம்மள்ட்ட ஜாதகம் நிறையா இருக்குதுங்க. நம்ம வசதி கூட இருக்கோம், நம்ம வசதி கம்மியாக இருக்கோம் அப்படின்னு நினைக்க வேண்டியது இல்லை. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் இருக்குதுங்க. வசதி கம்மியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகங்கள் நிறையா ஆண்டவன் புண்ணியத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம வசதி கூட இருக்கிறோம், நம்மளுக்கு இது இவ்வளோ கோடி இத்தனை சொத்து மதிப்பு இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி வேணுமே அப்படின்னு நீங்கள் நெ நினச்சிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஜாதகங்களே நம் பொண்ணுங்க ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் எல்லாமே இருக்காங்க. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் ஐடியில் வேலை பார்க்குற உள்ள பையனுங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் ஒரு லட்சத்துக்கு மேலே தான் சேலரி வாங்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி அடிப்படை வசதி எல்லாமே இருக்குங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்து சைடே நீங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலுமே நீங்கள் செலெக்ஷன் பண்ணிங்க நேரடியாகவே நீங்கள் கூப்பிட்டு நேரடியாகவே திருமணத்தை முடிச்சுக்குவாங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. இதில் கமிஷன் அது இதுனால எதுவும் கிடையாதுங்க. நான் ஃபோன் நம்பர் இங்கே எனக்கு அனுப்பிச்சி ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டேன்னா இங்கே உள்ள கம்ப்யூட்டரில் எழுதி வச்சுன்னா உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்து உங்கள் என்ன சொல்கிறதுங்க உங்களுக்கு பையனுங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அது மாதிரி மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி விடுங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. உங்களால் தான் இந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமணம் நடக்கட்டும் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் சொல்லி தான் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக முடியும். அதனால் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்ங்க. எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஒரு வியாபாரத்துக்கு போனாலும் சரிங்க, ஒரு ஃபைனான்ஸ் லைனுக்கு போனாலும் சரிங்க, எந்த தொழிலுக்கு போனாலும் சரி, காலையில் எழுந்திரிச்சு தெய்வத்தை வழி விட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு வழி விட்டுட்டு நம்ம போங்க. உங்கள் காரியங்கள் ஜெயிக்கும். எதாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன சொல்கிறதுங்கன்னே தெரியல. எதாக இருந்தாலும் தொட்டது விளங்கும் வச்சது விளங்கும்னு சொன்ன மாதிரிங்க. தொட்டது விளங்கும் வச்சது விளங்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் கை கூடி வரட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. மறக்காமல் நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோடு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. நன்றிங்க. அதேமாதிரி வெப்சைட் நிறையா பக்கம் இருக்கிறதுனால நினைக்க வேண்டியது இல்லைங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனியில் பதிஞ்சா கல்யாணம் முடிஞ்சுச்சுன்னா பேர் இது வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பேரும் புகழும் உண்டாகிறது உங்களோட ஆதரவு நண்பு நன்மை எனக்கு வேணும்னு நான் ஆசைப்பட்றேனுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலுமே எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே மெட்ராஸில் இருந்தாலும் சரிங்க, இல்லை எந்த ஏரியாவில் இருக்கோ அந்த ஏரியாவை சுற்றி நீங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விடுங்க. அதனால் மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை பார்த்துட்டு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா எல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சூதானமாக பார்த்துங்க. பிள்ளைய வேணால் நல்லா பார்த்துங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.